ஸ்ரீமாத்ரே நமக. திருப்புகழ் பாடல் பனிரெண்டு, அருள் மறவாமை, வயலூர் பதிகம், விநாயகர் பத்தின ஸ்துதி. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியெனோ முக்ரதுரக முனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும் திக்கது மதிக்க வரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பனிரு தோலும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கைமறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொறிய வற்று வரை இளநீர் வண்டெச்சில் பயிரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெலரி பழமிடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணமெனக்கொலோர் விக்கின சமர்த்தனெனும் அருளாழி வெற்ப கொடில சடில வெற்பர மரப்பரருள் வெத்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்ப கொடில சடில வெற்பர மரப்பரருள் வெத்தக மறுப்புடைய பெருமாளே. செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கைமறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.